தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்ய உள்ள புத்தூர் ரவுண்டானா பகுதியில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் கடந்த சனிக்கிழமை உங்க விஜய் நான் வரேன் என்கிற மக்கள் சந்திப்பு இயக்கத்தை திருச்சியில் துவங்கினார். இந்த நிலையில் நாளை மறுநாள் சனிக்கிழமை அன்று காலை நாகை மாவட்டத்திற்கு வருகை தந்து மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்த உள்ளார். விஜய் பிரச்சாரம் செய்வதற்காக ஏழு இடங்களை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு இடத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் என நாகை மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் காவல்துறையினர் பல்வேறு நிபந்தனைகளுடன் நாகை புத்தூர் ரவுண்டானா பகுதியில் மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்த அனுமதி அளித்திருந்தனர். இந்த நிலையில் மக்கள் சந்திப்பு இயக்கம் நடைபெற உள்ள இடத்தினை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் பிரச்சாரம் நடைபெறும் இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் சென்று பார்வையிட்ட ஆனந்த் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எஸ் பி செல்வகுமாரை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார்.